ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய பக்தர்களுக்கு திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா அச்சுதமங்கலம் ஓம் சக்தி வேம்படி தேவி கருமாரியம்மன் ஆலயத்தினுடைய நூதன ஜீர்ணோத்தாரண புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற திருக்குட நன்னீராற்று பெருஞ்சான்று பெருவிழாவானது நேற்றைய தினம் மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இன்றைய தினம் மண்டலாபிஷேக முதல் நாளை முன்னிட்டு அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனையும் சந்தன காப்பு அலங்காரத்துடன் இன்று விசேஷமான முறையிலே பூஜைகள் எல்லாம் நடைபெற்றது. அனைவரும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாழ்க பல்லாண்டு நலமாக. ஜெய் ஆதிபராசக்தி அம்பிகைக்கு ஜெய்.